காலை நேரத்துக்காக நன்றி சொல்கிறேன். இந்த காணொளி மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் என்று வேதம் கூறுகிறது. நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லி இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லி அவர் அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதுதான் அவருக்கு பிரியமான காரியம் என்று வேத வசனமானது நமக்கு அவர் சொல்கிறார். அந்த இஸ்ரவேலர்களை ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நம்மையும் எழுத்துக்குரிய இஸ்ரவேலர்களாகிய ஆபிரகாமின் சந்ததிகளையும் தேவன் ஒரு போலவே பார்க்கிறார். ஒரே சந்ததியாகவே பார்த்து அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துவதுதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. தேவன் தம்முடைய ஆசீர்வாதத்தினால், அவருடைய ஆசீர்வாதத்தினால நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாகவே இருக்கிறார். பாருங்களேன், நம்ம வேத புஸ்தகத்திலே வாசிக்கும் போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு பல படிகளை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அதுல முதலாவதாக நம்ம பார்க்கும்போது ஆதியாகமத்தினுடைய புஸ்தகத்திலே நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் என்ன சொல்கிறார்? ஆ ஆதாமுக்கு என்ன சொல்கிறார் பாருங்க. ஸ்தோத்திரம். அதாவது ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது, பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியில் நடமாடுகிற சகல ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார் என்று வாசிக்கிறோம். எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளும்படியாக தேவன் ஆசீர்வதிக்கிறார். தேவ ஜனங்கள் இந்த உலகத்தையும் உலகத்தில் உள்ள எல்லா ஜீவன்களையும் ஆள பிறந்தவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் அடிமைகள் அல்ல. பாவத்தினாலும் சாபத்தினாலுக்கும் அடிமைப்பட்டவர்கள் அல்ல. நாம வந்து ஆள பிறந்தவர்கள். ஆனா மனிதன் என்ன பண்ணா, அந்த ஆளுகையை விட்டுவிட்டு பிசாசுடைய சத்தத்துக்கு அவன் செவி கொடுத்து அவன் சாத்தானுக்கு அடிமையாகி ஆண்டுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போனான் என்று சொல்லி மூன்றாம் அதிகாரத்திலே நம்ம வந்து பார்க்க முடியும்.
அதனால பிரியமானவர்களே, தேவன் உங்களுக்கு தந்திருக்கிற இந்த ஆளுகையை நீங்கள் விட்டுவிடக் கூடாது. நான் ஆள பிறந்தவன், நான் யாருக்கும் அடிமையாக மாட்டேன், பாவத்திற்கு நான் அடிமையாக மாட்டேன், நான் குடிக்கு அடிமையாக மாட்டேன், புகை பழக்கத்திற்கு அடிமையாக மாட்டேன், கோபத்துக்கு எரிச்சலுக்கு நான் அடிமையாக மாட்டேன், சண்டைக்கு நான் அடிமையாக மாட்டேன், நான் ஆள பிறந்தவன், நான் இந்த உலகத்தையும் உலகத்தில் உள்ள அனைத்தையும் நான் ஆளுவேன் என்று சொல்லி அந்த ஆளுகைக்குரிய பிள்ளைகளாக நீங்கள் வாழ வேண்டும் என்று தேவனாய கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அன்புக்குரியவர்களே, ஆதாம் அந்த ஆசீர்வாதத்தை பாவம் செய்து இழந்து போனான். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் பாவம் செய்யும் போது அந்த தேவனுடைய ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்கிற ஆசீர்வாதத்தை நீங்கள் இழந்திருக்கலாம். அதை உங்களுக்கு திரும்ப தருவதற்காகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு மறுபடியும் கடந்து வந்தார் என்று வேதம் சொல்கிறது. லூக்கா சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல பத்தாம் வசனம் கூறுகிறது, இதோ இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று சொல்லி, நீங்க இழந்து போன அந்த ஆசீர்வாதத்தை மீண்டும் உங்களுக்கு தருவதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு இருந்து மீண்டும் உங்களுக்கு ஒரு ஆளுகையை ஆசீர்வாதத்தை தேவன் தருவதற்கு அவர் இந்த பூமிக்கு இறந்து வந்தார், இறங்கி வந்தார் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மனிதர்களை ஆசீர்வதிக்கிறார். இதுல கீழ்ப்படிதலும் ஆசீர்வாதமும் தொடர்ந்து வருகிறதை நாம வந்து பார்க்க முடியும். இதை எடுத்துக்கொள்வோம். இதை அடுத்து நாம் எடுத்துக்கொள்வோமானால் நோவா என்பதான ஒரு பக்தரை பார்க்கிறோம். இவருடைய கீழ்ப்படிதல் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி ஆச்சரியப்படும்படியான காரியங்களை பார்க்கிறோம். பாருங்கள், அந்த ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான். ஆமாங்க, ஆண்டவர் என்ன சொல்றாரோ, ஆண்டவர் என்ன நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறாரோ அதன்படியாக நம்ம செய்யும் போது தேவனாகிய கர்த்தர் இந்த நோவாவை எப்படி ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, வாசிங்க பார்க்கலாம். எட்டாம் அதிகாரத்தினுடைய பதினேழாம் வசனத்திலே வாசிக்கும் போது, உன்னிடத்தில் இருக்கிற சகல மாம்ச ஜந்துக்களாகிய பறவைகளையும் மிருகங்களையும் பூமியின் மேல் ஊறுகிற சகல பிராணிகளையும் உன்னோட வெளியே வரவிடு, அவைகள் பூமியிலே வர்த்தித்து பூமியின் மேல் பலுகி பெருக கடவது என்று சொல்லி ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். நீயும் பெருகு, உன்னோடு கூட இருக்கிற எல்லா ஜீவன்களும் அந்த பலிபீடத்திலே அந்த பேழையிலிருந்து வெளியிலே வந்து அவைகளும் பெருகட்டும் என்று சொல்லி ஆண்டவர் நோவாவையும் அவருடைய மனைவியையும் அவருடைய மூன்று குமாரரையும் அவருடைய மனைவிகளையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து அவர்கள் மூலமாக இந்த பூமியிலே ஒரு பெரும் சந்ததி மறுபடியுமாக பிரளயத்துக்கு பிற்பாடு ஆசீர்வதித்து ஆண்டவர் பெருகப்படுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நோவாவுடைய காலம் குறை குறைந்த பிற்பாடு முடிந்த பிற்பாடு மறுபடியுமாக ஜனங்கள் அந்த கீழ்ப்படியாமை என்ற பாவத்துக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் போய்விடுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். அதனாலதான் ஆண்டவர் இந்த எல்லா ஜனங்களையும் நம்ப முடியல அப்படின்னு சொல்லி ஒரு மனிதனை தேடி வருகிறார். அந்த அவருடைய கண்களே அகப்பட்ட அல்லாவிட்டால் அவருடைய கண்களே தெரிந்த ஒரு மனிதன் தான் ஆபிரகாம். பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே நாம் வருவோம் என்று சொன்னால், ஆபிரகாமை தேவன் கண்டு ஆபிரகாமை தேவன் தெரிந்து கொண்டு அவனை ஆசீர்வதிக்கிறார். இந்த ஆபிரகாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்படுவதற்கு முன்பாக நதிக்கு அப்புறத்திலே காரானூர் காரானூர் என்ற இடத்திலே அவன் இருக்கும்போது அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழலிலே அவருடைய முற்பிதாக்கள் எல்லாம் விக்கிரக ஆராதனைக்காரர்களாகத்தான் இருந்தார்கள். சிலை செய்கிறவர்களாக, சிலையை விற்கிறவர்களாக, சிலையை வழிபடுகிறவர்களாகவே காணப்பட்டார்கள். ஆனால் ஆபிரகாமின் உள்ளத்தில் ஒரு உறுத்தல் இருந்தது. எப்படி கடவுள் வந்து இந்த வானத்தையும் பூமியும் படைத்த கடவுள் இப்படி சிலையா இருக்க முடியும், இப்படி ஒரு விக்கிரகமாக இருக்க முடியும் என்று சொல்லி அவனுக்குள்ளே ஒரு நெருடல் இருந்து ஜீவனுள்ள தேவனை பார்க்கணும், ஜீவனுள்ள தேவனை நம்ம வந்து பார்க்கணும் என்று சொல்லி அவனுக்குள்ள ஒரு தேடல் இருந்து கொண்டே இருந்தபடினால ஆண்டவர் அதை அறிந்து அவனை தேடி வருகிறார். அவனை தேடி வந்து இந்த பனிரெண்டாம் அதிகாரத்துல பார்க்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறாரே, ஆபிரகாமே, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியுள்ள வம்சமெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். பாருங்க, ஆபிரகாமுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆதாமைக்கு இந்த உலகத்தையே ஆண்டு கொள்ளும்படி ஆசீர்வதித்தார். அவன் அதை விட்டுவிட்டான். நோவாவையும் அவன் குமாரர்களையும் பலுகி பெருகுங்கள் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். அது காலங்கள் கடந்து போக அந்த ஆசீர்வாதத்தையும் அந்த சந்ததிகள் இழந்து விட்டன. மூன்றாவதாக ஆபிரகாமை ஆண்டவர் தெரிந்து கொண்டு, நான் உன்னையும் ஆசீர்வதிப்பேன், உனக்குள் இந்த பூமியெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்ற ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுக்கு கட்டளையிடுகிறதை நாம் வாசிக்கிறோம். இந்த ஆபிரகாம் தேவனுடைய சொல்லுக்கு இவன் கீழ்ப்படிந்தான் என்று நாம பார்க்கிறோம். இவன் ஆண்டவருடைய சொல்லுக்கு இவன் கீழ்ப்படிந்தபடினால இவனையும் இவனுடைய மகனாகிய ஈசாக்கையும் அவருடைய பேரனாகிய அந்த யாக்கோபு, ஏசா இவர்களையும் இவர்களுக்குள் பூமியின் வம்சமெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை தேவனாய் கர்த்தர் கொடுக்கிறவராய் அவர் இருக்கிறார். முதலாவது ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்த போது அவன் எப்படி ஆசீர்வதித்தாராம்? பதிமூன்றாம் அதிகாரத்தில் இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடையவனாயிருந்தான். பாருங்க, மிருக ஜீவன்கள், வெள்ளி, பொன். ஏன்னா அந்த காலத்துல பணம் எல்லாம் கிடையாது, பணம் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதனால வெள்ளியினாலும் பொன்னினாலும் தேவனாய கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். அவன் ஒரு சீமானாய் அவனை ஆண்டவர் மாற்றினார். இவன் வந்து தன் தகப்பனாகிய அந்த தேராகை விட்டு தேராக மரித்த பிற்பாடு அந்த ஆரானில் இருந்து அவன் புறப்பட்டு வரும்போது அவன் பெரிய ஐஸ்வர்யவான் கிடையாதுங்க. ஏதோ கொஞ்சம் ஆடுகள் இருந்திருக்கலாம். அவனுக்கு குழந்தை வேற கிடையாது. அவன் துணைக்கு தன்னுடைய சகோதரிய மகனாகிய லோத்துவை கூட்டிக் கொண்டு வருகிறான். இவ்வளவுதான். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு பனிரெண்டாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது அவன் கீழ்ப்படிந்த போது அவனை ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்துகிறவராய் இருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, யார் என்னை ஆசீர்வதிக்க முடியும்? என் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதமும் இல்லையே என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ, கலங்க வேண்டாம். உங்களை படைத்த தேவனாகிய கர்த்தரை நீங்கள் தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். விக்கிரக ஆராதனைகளை விட்டுவிடுங்கள், சிலை வழிபாடுகளை விட்டுவிடுங்கள். ஆம், ஜீவனுள்ள தேவனை தேட வேண்டிய விதத்தின்படி நீங்கள் தேடுவீர்கள் என்று சொன்னால், அந்த தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிவீர்கள் என்று சொன்னால், அந்த தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வெள்ளியும் பொன்னும் உள்ள சீமானாய் மாற்றுவதற்கு அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார்.
பிரியமானவர்களே, வேற என்னத்தை ஆண்டவர் நம்மிடத்துல கேட்கிறாரு? ஒண்ணும் கேட்கல. நான் சொல்ற வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியப்பா, நான் என்ன சொல்றேனோ அதன்படி நீ நட, எனக்கு பிரியமா மட்டும் வாழு, என் சொல்லுக்கு நீ கீழ்ப்படி அன்று என்று சொல்லி இவ்வளவுதானே ஆண்டவர் கேட்கிறாரு, வேற ஒன்றும் கேட்கவில்லையே. இந்த மலையை புரட்டிட்டு வந்துருவான்னு கேட்கிறாரு, இல்லாவிட்டால் அந்த ஆறை வற்றி போகச்சே அப்படின்னா கேட்கிறாரு, இல்லாவிட்டால் தலைகீழ நட அப்படின்னா கேட்கிறாரு, இல்லாவிட்டால் முள்ளு மேல் படுத்துரு அப்படின்னா கேட்கிறாரு, இல்லாவிட்டால் தரையிலே உட்கார்ந்து மண் சோறு சாப்பிடா சாப்பிடு என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறாரு. இல்லையே, நான் சொல்ற மாதிரி நீ நடந்தாலே போதும், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இதை ஆபிரகாம் சரியாக அவன் புரிந்து கொண்டதை பார்க்கிறோம். இருபத்தி இரண்டாவது அதிகாரத்திலே நாம் வரும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், பார்க்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பதினெட்டாம் வசனத்திலே வாசிக்கும் போது, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ஆமா, நீ என் சொல்லுக்கு நீ கீழ்ப்படிந்தபடினால். என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு இதுதான் இன்னைக்கு மனிதனுக்கு கடினமா இருக்கிறது. தேவனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிய மனம் இல்லை. மனுஷனுடைய சொல்லுக்கு நாம கீழ்ப்படுகிறோம், உலகத்தாருடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிறோம், அரசியல்வாதிகளுடைய சொல்லுக்கு நாம கீழ்ப்படுகிறோம், சொந்தக்காரங்க சொல்லுக்கு நாம கீழ்ப்படுகிறோம். ஆனால் என்னை படைத்த தெய்வம், எனக்கு என்னை ஆசீர்வதிக்கிற தெய்வம் ஒருத்தர் இருக்கிறாரே, அவர் சொல்லுக்கு நான் கீழ்ப்படிந்து வாழ வேண்டுமே என்ற அந்த உணர்வு இன்றைக்கு இல்லாதபடினால தெய்வ ஆசீர்வாதத்தை இழந்தவர்களாய் இன்றைக்கு நாம நின்று கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க யாருடைய சொல்லுக்கு நீங்க கீழ்ப்படுகிறீர்களோ இல்லையோ, தேவாதி தேவன் உங்களுக்காக ஜீவனை கொடுத்த இயேசுவினுடைய வார்த்தைக்கு மட்டும் நீங்க கீழ்ப்படிந்து வாழ்வீர்கள் என்று சொன்னால் நீங்களும் ஆசீர்வாதமாக இருப்பீங்க, உங்களுடைய குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும், உங்களுக்குள் பூமியின் வம்சம் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஆமாம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நம்மை படிப்படியாய் ஆசீர்வதிக்கிறார். ஆதாமை ஆண்டு கொள்ளும்படி ஆசீர்வதித்தார், நோவாவை பலுகி பெருகும்படியாய் ஆசீர்வதித்தார், ஆபிரகாமை வெள்ளியும் பொன்னுமுள்ள சீமானாய் ஆசீர்வதித்தார். அவனுக்குள்ளும் அவன் சந்ததிக்குள்ளும் உலகமே ஆசீர்வதிக்கப்படும் என்று வாக்குத்தத்தம் செய்தார். அடுத்தபடியாக நம்ம பார்க்கும்போது ஈசாக்கை பற்றி நாம பார்க்கிறோம். இந்த ஈசாக்கு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும், இந்த ஈசாக்கு அவன் நூறு மடங்கான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அவனுக்கு தருகிறதை நாம பார்க்கிறோம். நூறு மடங்கான ஆசீர்வாதம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.
இருபத்தி ஆறாம் அதிகார ஆதியாகமத்துல பன்னிரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்க. ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினாலே அந்த வருடத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான் என்று வாசிக்கிறோம். நூறு மடங்கான ஆசீர்வாதத்தை தேவன் தருகிறவராயிருக்கிறார். நீ ஒன்று ஒன்றை செய்தால் உன்னை நூறு மடங்காய் ஆசீர்வதிப்பார். இந்த ஆசீர்வாதத்துக்கு காரணம் ஈசாக்குக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான்காம் வசனம் படி இருபத்தி ஆறு நான்கு, ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசம் யாவையும் தருவேன். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று நான் வாக்கு கொடுத்தேன். அதுபோல இந்த தேசத்தில் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கு இந்த தேசம் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். அதுபோல நீயும் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வாய் என்று சொன்னால் நானும் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி நூறு மடங்கான ஆசீர்வாதத்தை தேவனாய் கர்த்தர் இந்த சென் பர்சன்டேஜ் சென் பர்சன்ட் நூறு மடங்கான ஆசீர்வாதத்தை ஈசாக்குக்கு ஆண்டவர் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படியாக ஆண்டவர் யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் கீழ்ப்படுகிறார்களோ, யாரெல்லாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். இந்த காலை நேரத்துல இந்த வார்த்தைகளை இந்த காணொலி மூலமாய் கேட்கிற அருமையான தேவ ஜனமே, நீங்க வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைக்கு நூறு மடங்கு இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைக்கு பூரணமாய் கீழ்ப்படியுங்கள். அப்பொழுது ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த கீழ்ப்படிதலுக்கும் ஆசீர்வாதத்துக்கும் பெரிய ஒற்றுமை இருக்கிறது. நீ கீழ்ப்படியாமல் என்னதான் செய்தாலும் சரி, உனக்கு ஆசீர்வாதமே இல்லை. ஆசீர்வாதம் வாழ்க்கையில வரவே வராது. இருந்த ஆசீர்வாதத்தை நீ இழந்து போய் விடுவாய். தேவ வார்த்தைக்கு தயவு செய்து நீ கீழ்ப்படி. பரிசுத்தமாய் வாழு என்று சொன்னால் பரிசுத்தமாய் வாழு. மனம் திரும்புகிற கிறிஸ்தவனாய் இரு என்று சொன்னால் மனம் திரும்புகிற கிறிஸ்தவனாய் இரு. மனம் திரும்பின கிறிஸ்தவன் எப்படி கனி கொடுக்க வேண்டுமோ அப்படியான மனம் திரும்புவதற்கேற்ற கனியை கொடு என்று சொன்னால் மனம் திரும்புவதற்கேற்ற நீ கனியை கொடு. ஞானஸ்தானம் பெற்றுக்கொள் என்று சொன்னால் ஞானஸ்தானத்தை நீ பெற்றுக்கொள். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகத்தை நீ பெற்றுக்கொள்.
வாரத்தின் முதல் நாளிலே கர்த்தரை ஆராதனை செய், சபைக்கு வா, சபைக்கு சபையிலே கூடி வா என்று சொன்னார். சபையிலே போய் ஆண்டவரை நீ ஆராதனை செய். ஆண்டவருக்கு என்று அவருடைய ஊழியத்திற்கு என்று கொடு என்று சொல்கிறார். அப்படி நீ கொடுக்க பழகும் போது, அந்த வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியும் போது உன்னை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் அவர் காணப்படுகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, இப்படியாக கீழ்ப்படிதலும் ஆசீர்வாதமும் ஒன்றுக்கொன்று பிரியாதது. எங்கே கீழ்ப்படிதல் உண்டோ அங்கே தேவன் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். கீழ்ப்படியாத மக்களை, கீழ்ப்படியாத நபர்களை தேவன் ஆசீர்வதிப்பதே இல்லை. ஆம், நாட்களிலே கீழ்ப்படிந்து ஆசீர்வாதத்தை பூரணமாய் பெற்றுக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பலுகி பெருகி திரளான மக்களாய் மாறினார்கள். இப்பொழுது ஆண்டவர் அவர்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு. உபாகமத்தின் புஸ்தகத்தின் ஒன்றாம் அதிகாரத்திலே பதினோராம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று. ஆமா, ஆதாமுக்கு உலகத்தையே ஆண்டு கொள்ளும்படி ஆசீர்வாதம், நோவாவுக்கு பலுகி பெருகும்படியான ஆசீர்வாதம், ஆபிரகாமுக்கு வெள்ளியும் பொன்னுமான ஆசீர்வாதம், பூமியில் உள்ள வம்சமெல்லாம் அவருக்குள் ஆசீர்வதிக்கப்படுகின்ற ஆசீர்வாதம், ஈசாக்குக்கு நூறு மடங்கான ஆசீர்வாதம். இன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்கிறாரு, ஆயிரம் மடங்கு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். Praise the Lord. Hallelujah. ஆயிரம் மடங்கு. பாருங்க, எவ்வளவு பெரிய தேவன். ஆயிரம் மடங்கு அல்ல, லட்சம் மடங்கு கூட கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். எப்பொழுது? நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது ஆயிரம் மடங்கான ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, நாம் நீதிமொழி புஸ்தகத்திலே நாம் கடந்து வரும்போது அவர் சொல்லுகிறாரே, உண்மையுள்ள மனிதன் பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெறுவான். ஆமா, பரிபூரணமான நாம் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். நம்முடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும். பரிபூர்ண ஆசீர்வாதம் என்பது எல்லாவற்றிலேயும் நம்முடைய வீட்டில் ஆசீர்வாதம் இருக்கணும், நம்முடைய வேலையில் ஆசீர்வாதம் இருக்கணும், நம்முடைய சரீரத்தில் ஆசீர்வாதம் இருக்கணும், நம்முடைய பிள்ளைங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதமா இருக்கணும், நம்முடைய தொழிலில் ஆசீர்வாதம் இருக்கணும், படிப்பில் ஆசீர்வாதம் இருக்கணும். ஆனா இன்னைக்கு ஒரு காரியத்தில் ஆசீர்வாதம்னா மறு காரியத்தில் ஆசீர்வாதம் இல்லை. வீட்டுல ஆசீர்வாதம்னா வெளியில நிம்மதி கிடையாது. புருஷன் நல்லா இருந்தா மனைவி நல்லா இல்லை, மனைவி நன்கா இருந்தா புருஷன் நல்லா இல்லை.
ஒரு பாடத்துல நல்லா படிச்சு இன்னொரு பாடத்துல படிக்க முடியல, படிச்சு முடிச்சா வேலை கிடைக்கல. உண்மை உள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். எல்லாவற்றிலேயும் பரிபூர்ணமாக நீ ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமானால் உண்மை உள்ளவனாயிரு. யாருக்கு? தேவனுக்கு. நம்மை படைத்த நம்முடைய ஆண்டவருக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாயிருங்க. உண்மையற்றவனை ஒரு நாளும் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில உண்மையாயிரு, ஜெபம் பண்ணுவதில் உண்மையாயிரு, வேதத்தை வாசிக்கிற காரியத்துல உண்மையாயிரு, ஆராதனை செய்கிற காரியத்துல உண்மையாயிரு, பரிசுத்த வாழ்க்கையில உண்மையாயிரு. உண்மை இல்லாதவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியாது. தேவன் நம்மிடத்திலே உண்மையை எதிர்பார்க்கிறார். உண்மையும் உத்தமமான ஊழியக்காரன் என்று அழைக்கிறார். உண்மை உத்தமமான என் பிள்ளைகளை, ஜனங்களை என்று அழைக்கிறார். நாம் கர்த்தருடைய சமூகத்துல உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கொஞ்சத்தில் உண்மையாயிரு, உன்னை அநேகத்தில் அதிகாரியாக வைப்பேன். ஆமா, கொஞ்சத்திலாவது நம்ம உண்மையாயிருக்க வேண்டும். இந்த பூமியில யார் என்னை பார்க்க போறா? யாருக்கும் தெரியாத நீ உண்மையற்ற வாழ்க்கை வாழ்வாய் என்று சொன்னார். கர்த்தருடைய பார்வைக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. அவர் பார்க்கிறாரு, இவன் எனக்கு உண்மை இல்லையே, இந்த மகள் எனக்கு உண்மை இல்லையே என்று சொல்லி நம்மை ஆசீர்வதிக்க மாட்டார். இந்த உண்மை இல்லாத நிலவில இவனை ஆசீர்வதிச்சனா இன்னும் உண்மை இல்லாம போயிடுவான் என்று சொல்லி நம்மை ஆசீர்வதிக்க மாட்டார். உண்மை உள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறான் என்று வாசிக்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்றாரு, என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாகியிருக்கும்படி தசம பாகங்களை கர்த்தருடைய பண்டக சாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது வானத்தின் பலகணிகளை திறந்து நான் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டேனோ என்று என்னை அதனால் சோதித்து பாருங்கள் என்று சொல்லி, வானத்தின் பலகணிகளை திறந்து தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். வானத்தின் பலகணிகள், வானத்தினுடைய ஜன்னல்கள், வானத்தினுடைய கதவுகளை திறந்து ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். பரலோகத்திலிருந்து ஆசீர்வதிக்க வேண்டுமானால் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற வருமானத்திலே பத்தில் ஒரு பங்கை பத்தில் ஒரு பங்கை நாம் தேவனுடைய ஆலயத்துக்கு கொண்டு வந்து, தேவனுடைய சபைக்கு நம்ம கொண்டு வந்து, அதை ஆசாரியனுடைய ஊழியக்காரருடைய கையிலே கொடுத்து நாம் ஆசீர்வாதத்தை வாங்கிக் கொள்ள வேண்டும். அதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்.
வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் எனக்கு போதும் போதும் என்று சொல்ல அளவுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். என் வாழ்க்கையில் இந்த ஆசீர்வாதம் போதும், இதுக்கு மேல் என்னால் அந்த ஆசீர்வாதத்தை வைத்துக் கொள்ள முடியாது என்று சொல்ற அளவுக்கு கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டுமானால், நீ உனக்கு தரக்கூடிய பங்கிலே, உனக்கு தரக்கூடிய ஆசீர்வாதத்திலே, உனக்கு வரக்கூடிய வருமானத்திலே, அது எதுவா இருந்தாலும் சரி, பத்தில் ஒன்றை கொடுத்து நீ பழகு. கடைசியாக வேதம் கூறுகிறது, அவர் உன்னதத்துக்குரிய சகல விதமான ஆசீர்வாதங்களினாலும் உங்களை நிரப்புவார் என்று சொல்லி. உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதம், பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதம். இந்த பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதம் என்பது அது பொன்னும் பொருளும் மட்டுமல்ல, அது சந்தோஷம், சமாதானம், மன நிம்மதி, நோயற்ற ஒரு வாழ்வு, இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலைகளிலேயும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க தேவன் வல்லமை உள்ளவராய் தேவனாய் கர்த்தர் காணப்படுகிறார். ஆமாங்க, நம்முடைய ஜீவிதத்திலே, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு தருகிறபடினால் நாம் அவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். இந்த நாளிலுமாய் கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, இந்த காலை நேரத்துக்காய் நன்றி சொல்கிறோம். இந்த ஆராதனை வேளையிலுமாய் நீர் என்னை எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்கிறீர் என்று சொல்லி எங்களோடு பேசுவதற்காய் நன்றி. கீழ்ப்படிதலும் ஆசீர்வாதமும் ஆண்டவரே அது ஒன்றித்து இருக்கிறது. கீழ்ப்படிதல் இல்லாதபடிக்கு ஆசீர்வாதம் இல்லை என்று நாங்கள் தெளிவாய் கற்றுக்கொண்டோம். இன்று முதல் எங்கள் தேவனுக்கும் தேவனுடைய வார்த்தைக்கும் நூறு சதமானம் நாங்கள் கீழ்ப்படிந்து வாழ்ந்து தெய்வ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. யாரெல்லாம் இந்த வார்த்தையின் மூலமாக நான் கீழ்ப்படிந்து தெய்வ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லி கீழ்ப்படி இன்றைக்கு ஒப்புக் கொடுக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தேவனாய் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துங்க. ஆயிரம் மடங்கு, நூறு மடங்கு வெள்ளியும் பொன்னுமான ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள், பலுகி பெருகிற ஆசீர்வாதங்கள், உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதங்கள், ஆம் இடம் கொள்ளாமல் போகும் மட்டுமான ஆசீர்வாதங்கள், பரிபூர்ணமான ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் கொடுத்து ஆண்டவருடைய சந்தோஷம், சமாதானம், மன நிம்மதி, ரட்சிப்பு, நோயற்ற ஒரு வாழ்வு எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிங்க. நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.